உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நடிகர் vijay வந்து சினிமாவிலே புகழின் உச்சியிலே இருந்தபோது அவர் தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் இருந்து முற்றாக விலகி அரசியல் பயணத்திலே அடுத்து ஈடுபட உள்ளதாக தனது அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதற்காக தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய பெயரையும் வந்து அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அங்கே அவர் அடுத்த கட்டம் vijay தேர்தலில் இறங்குவதற்கான முனைப்புகள், முன்னாயத்தங்கள் என்பது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே விஜயினுடைய கடைசி திரைப்படம், vijay நடிக்கின்ற கடைசி திரைப்படம் தளபதி அறுபத்தி ஒன்பது அடுத்து படமாக்கப்பட இருந்த நிலைமையிலே வந்து அது கைவிடப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A to Z. நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். நடிகர் vijay வந்து சினிமாவிலே புகழின் உச்சியிலே இருந்தபோது அண்மையிலே வந்து தன்னுடைய சினிமா பயணத்தை முடித்து கொள்வதாகவும் அடுத்து தனது அரசியல் பயணத்தை தொடங்க உள்ளதாகவும் குறிப்பிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ற தன்னுடைய கட்சியினுடைய பெயரை அறிவித்தார். உத்தியோகபூர்வமாக அறிவித்து தன்னுடைய அரசியல் பயணத்திற்கான முகாந்திரத்தை வெளிப்படுத்தினார். இந்த நிலைமையிலே வந்து தற்போது அவர் ஒரு திரைப்படத்திலே நடித்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக வெங்கட் பிரபு இயக்கத்திலே அந்த திரைப்படம் என்பது தயாரிக்க தயாரிக்க தயாரிக்கப்பட்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அந்த திரைப்படம் வெளியாக இருக்கின்ற சூழலிலே அடுத்து அவர் தெலுங்கு கம்பெனி, அதாவது தெலுங்கு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் ஒன்றின் தயாரிப்பிலே வந்து அவர் அடுத்து தளபதி அறுபத்தி ஒன்பது திரைப்படத்தை நடிக்க இருந்தார். அதனுடைய இயக்குனர் வினோத் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த நிலைமையிலே வந்து அந்த குறிப்பிட்ட தயாரிப்பு நிறுவனம் அந்த திரைப்பட ஒப்பந்தத்திலிருந்து வெளியாகி இரு வெளியேறி இருக்கின்ற சூழலிலே வந்து அந்த திரைப்படம் தற்போது அறுப தளபதி அறுபத்தி ஒன்பது வெளியாக போவதில்லை, வரப்போவதில்லை என்று இந்திய சினிமா செய்திகள் குறிப்பிடுகின்றன. ஏற்கனவே விஜயினுடைய அரசியல் பிரவேச அறிவிப்பினாலே அவருடைய ரசிகர்கள், கோடான கோடி ரசிகர்கள் மிக பெரும் அதிர்ச்சியிலே இருக்கின்ற போது அவருடைய இறுதி திரைப்படம் தளபதி அறுபத்தி ஒன்பது வெளியாகாது என்ற செய்தி வந்து மிக பெருமளவிலே அவருடைய ரசிகர்களாலே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சூழலிலே லோகேஷ் கனகராஜ் இயக்கத்திலே வெளியாகி பெருமளவு சர்ச்சைகளையும் பெருமளவு வெற்றியையும் ஏற்படுத்தி இருந்த, வசூல் ரீதியாக மிக பெரும் வெற்றியை ஏற்படுத்தி இருந்த leo திரைப்படத்தினுடைய அடுத்த பாகத்தை வெளியிடுவதற்கான அல்லது தயாரிப்பதற்கான கதையை தான் தயாரித்து விட்டதாக லோகேஷ் கனகராஜ் கூறியிருப்பதாக சினிமா செய்திகளிலே குறிப்பிடப்படுகின்றது. ஆக ஏற்கனவே அவருடைய அரசியல் பிரவேசத்தினாலே அவருடைய தளபதி அறுபத்தி ஒன்பது திரைப்படம் நிறுத்தப்படுவதாக அறிவித்து அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே leo பாகம் இரண்டிற்கான கதை தயாரி தயார் தயாராக உள்ளதாக லோகேஷ் கனகராஜ் வந்து தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்ற நிலைமையிலே அதற்கு இன்னும் குறுகிய காலமே இருக்கின்ற இருப்பதால் vijay தன்னுடைய அரசியல் பணிகளை மேற்கொள்ள உள்ள மேற்கொள்ள கால அவகாசம் தேவை என்றும் அதற்கான பணிகளிலே அவர் அடுத்த கட்டம் ஈடுபட உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த அறிவிப்பு, இந்த செய்தி என்பது அவருடைய ரசிகர்களுக்கு மிக பெரும் ஏமா ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கின்றது. நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.